வணக்கம் வணக்கம் அரு தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ திவாகர் வினோத் ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யற அலப்பறை தாங்க முடியலடா சாமி அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பத்தி பேசுங்க. எனக்கு வந்து ரொம்ப சிறப்பா இருந்தது பாக்குறதுக்கு. ஏன்னா நிறைய நேரங்கள்ல அவங்க வந்து ரெண்டு பேரும் ஜாலியா பேசிக்கிறாங்க, கோவமா பேசிக்கிறாங்க, சண்டை போட்டுக்கிறாங்க, அடுத்த நிமிஷமே திரும்ப பேசிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஸோ இதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. ஏன்னா ஒரு போன வாரமா இல்ல ஒரு இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம், எங்க சூப்பர் டீலர்ஸ் ஹவுஸ்க்கு வந்ததுக்கு அப்புறம் வினோத்துக்கும் அவருக்கு பாண்டிங் முதல்ல ஆரம்பிச்சது எங்க அப்படின்னா கொரட்டை இதுல இருந்து அவங்க ஆரம்பிச்சாங்க. அதுல இருந்து சூப்பரான அனுபவங்கள். அது இன்னைக்கு சோசியல் மீடியால அவங்க ரெண்டு பேரை பத்தியும் நிறைய விஷயங்களை பார்த்திருக்கோம். ஸோ அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காம ஷேர் பண்ணுங்க. நான் இன்னும் ஒரு லைக் போட மறந்துட்டேன். ஓகே. ஸோ திவாகர் வெர்சஸ் வினோத். முதல் நாள் மண்டே என்னாச்சுன்னா, நீ ஏதோ ஒரு சண்டை போட்டிருந்தாங்க. அப்ப நீ என்ன இது பாரு, என்கிட்டலாம் வச்சுக்காத, அவ்வளவுதான் நீ அப்படின்ற மாதிரி, இது பாருப்பா, இதுக்கு மேல நீ என்கிட்ட பேசுனா அவ்வளவுதான் அப்படின்னாரு திவாகர். நீ மட்டும் கொரட்டை விடு, இன்னைக்கு உன்னை தூங்கவே விட மாட்டேன் பாரு அப்படின்ட்டு அடிதடிதான் இன்னைக்கு அப்படின்னாரு. ஆனா அவர் கொரட்டை விடும்போது என்ன பண்ணாரு, எழுதி எழுதி வச்சு ஜோசியம் பாக்குறாரு. உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஆகல. சரி, உனக்கு எத்தனை கல்யாணம், குழந்தை பிறக்கும் பாரு, நான் சொல்றேன் அப்படின்னு. ஓகே, அப்புறம் இவங்க நல்லா இருப்பாங்களா, என்னோட இது வந்து எப்போ நான் சொந்த வீடு எப்போ வாங்குவேன், இதை எப்போ வாங்குவேன், கார் எப்போ வாங்குவேன், இது வாங்குவேன் அப்படின்னு எல்லாமே கேட்டிருந்தாருங்க. அவர் ஒரு மாதிரி நைட்டு பூரா ஓடிட்டு இருந்தது போல இருக்கு. அது வந்து சோசியல் மீடியால ஓடிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நேத்திக்கு வந்து நிறைய இடங்களை சண்டை போடும்போது இவர் குறுக்க வராரா, சுமார் எதுக்கு எடுத்தாலும் சும்மா கத்திக்கின்னு அப்படின்னாரு. இன்னைக்கு சாயந்தரம் ஒரு இன்சிடென்ட் நடந்தது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை திரும்ப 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 சொல்லுகிறாரு. யோ நிறுத்த போறியா இல்லையா, நீ எப்ப பார்த்தாலும் ஒரே கதையை திரும்ப திரும்ப சொல்லிக்கணும், ஐயோ தாங்க முடியலையா அவன் ரப்சரு, போய் அந்த பக்கம் அப்படின்ட்டு அவர் எழுதி போறாரு. இருப்பா ஏன்பா கோச்சிக்கிற அப்படின்னு கத்துறாரு அவர்கிட்ட. அப்புறம் சரி போய அப்படின்ட்டு ரெண்டு பேரும் சண்டை போட்டு போறாங்க. அப்புறம் திருப்பி ஒரு அரை மணி நேரம் திருப்பி வந்து உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, திவாகரும் வினோதும் வந்து கிட்டத்தட்ட கவுண்டமணி செந்தில் மாதிரி அப்படின்னு சோசியல் மீடியால போட்டுட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட உண்மைதான். அடிச்சு சண்டை போட்டுக்கிறாங்க, அடுத்த நிமிஷம் பார்த்தா திருப்பி உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. இது என்ன அநியாயமா இருக்கு அப்படின்னு பார்வதி கூட ஒரு இடத்துல சமாதானப்படுத்துறாங்க, விடுங்கண்ணா விடுங்கண்ணா அப்படின்றாங்க. ஆனா திருப்பி ஒரு அரை மணி நேரம் கழிச்சு முக்கால் மணி நேரம் கழிச்சு பார்த்தா பீம் பேக் போட்டு வச்சு உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. என்ன அது, ஏன் இதுவே இப்படிதானா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அது வந்து சோசியல் மீடியால இன்னைக்கு பெரிய அளவுல பரபரப்ப பறக்கப்படுது. ஏன்னா நான் கூட ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். அதுல வந்து போட்டிருந்த இது ஒரு இமேஜ் ஒன்று போட்டு தமிழில் போட்டு அண்ணன் ரெண்டு பேரும் பார்த்தா செந்தில் கவுண்டமணி மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி கமெண்ட் போட்டிருந்தாங்க. பட் அதுக்கு என்ன காரணமா இருக்க முடியும்? ரெண்டு பேரும் வச்சு ஏதோ கண்டென்ட் பண்றாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது. ஆனா இந்த போட்டோ தான் சொல்றேன். ஸோ இதை வந்து பயங்கரமா பரப்பிக்கிட்டு இருக்காங்க உலகம் பூரா. பட் அதை பாக்குறதுக்கு சந்தோஷமா இருக்கு. ஒரு மனுஷன் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து கண்டென்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறச்ச அது வந்து மிகப்பெரிய அளவுல பேசப்படும் பொருளா மாறி இருக்கு. இதுல வந்து எனக்கு என்ன இது சந்தோஷம் அப்படின்னா, அதாவது இப்ப எனக்கு வந்து பெருசா இவரை பிடிக்காது. எங்க வெளியில இருக்கும்போது அவரை பிடிக்காது. ஆனா ரொம்ப அழகா இருந்தது பாக்குறதுக்கு, ரெண்டு பேரோட ஆக்டிங்கும் இதுவும். பட் வினோத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லா பாடுறாரு. இன்று இரவு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு அருமையா பாடியிருக்காரு. அதை பாக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் இதுல வந்து ஒரு கானா பாட்டு பாடினாரு. அதுல வந்து கனியக்கா காரக்குழம்பு வச்சு ஒரு பாட்டு, அதுக்கப்புறம் டூ வீலர் அவேர்னஸ் ஹெல்மெட் போடாம போகாத இதுல வண்டியில அப்படின்னு சொல்லி அது ஒரு பாட்டு. அதுக்கப்புறம் பிக் பாஸை பத்தி ஒரு பாட்டு, பிக் பாஸ்ல நாங்க இப்ப சோத்துக்கு தான் கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு பாடினாரு. ஆமா, அது நல்லா இருந்தது. அதாவது அந்த ஒரு சூழ்நிலையை ஒரு பாட்டா மாத்துறது அப்படிங்கிறது அவருடைய திறமையா இருக்கு அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது பாக்குறதுக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வினோத் பண்ணிட்டு இருந்தாலும் அவர் ஓரளவுக்கு ஸ்கோர் பண்ண ஆரம்பிச்சார். அவர் இன்னும் பெருசா நாமினேஷனுக்கு வரல. அதுக்கப்புறம் இப்ப இவரு நம்ம திவாகர் வந்து தன்னுடைய ஜோக்கு, சண்டை, இப்போ ஒருத்தரை பத்தி காதலே கேட்டுக்க மாட்டேன்றாரு. அவர் புதுசா ஒரு ஃபைட் பண்றாரு. ஸோ அதெல்லாம் இல்லாம அவரை பாக்குறது எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி நல்லா இருந்தது பாக்குறதுக்கு. பட் அவருடைய அனுபவங்களை இங்க வந்து பண்றாரு. இப்ப நீங்க கர்ணன் ஐயோ இப்படி குத்திட்டு சண்டை ஆக்ட் பண்றது, அப்புறம் தனுஷ் மாதிரி ஆக்ட் பண்றது, ஸோ இது மாதிரி ஒரு 4-5 கிரைட்டீரியா வச்சிருக்காரு. அதை திரும்ப திரும்ப பண்றாரு அப்படிங்கிறது வந்து ரொம்ப போர் அடிக்குது அப்படின்னாலும் பரவாயில்ல. இப்ப இவங்க வியானா கூட பேசியிருந்தாரா, அப்ப வந்து அவர் ஏதோ லவ் பாட்டு சாங் பாடினாரு. யாரு? திவாகர். அந்த பொண்ணு உடனே சகோதரன் பாட்டு, அவன் அண்ணான் பாட்டு ஏதோ ஒன்று பாடுச்சு. என்ன அப்படியே உடனே சோர்ந்து போயிடும், அப்படியே இப்படி குத்திட்டு ஐயோ என் லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படிங்கிறாரு. யாரு? வியன்னா பக்கத்துல வச்சுட்டு அப்புறம் அரோரா கிட்ட வந்து ஒரு இடத்துல கிஸ் வாங்குறாரு. நேத்து காலையில நினைக்கிறேன். நேத்து காலையில அவங்க உள்ள இருந்து அந்த இந்த ரூம்ல இருந்து இவர் வெளியில நிக்கிறாங்க, உள்ள நிக்கிறாங்க, பிளைன் கிஸ் கொடுக்குறாங்க. ஏய் நான் கிஸ் வாங்கிட்டேன் அரோரா கிட்ட இருந்து. ஐயோ எதுக்கு ஏன்னு எல்லாம் கண்டது, ஒரு வயசு என்ன, அந்த பொண்ணோட வயசு என்ன? அங்க வந்து எனக்கு அரோரா வந்து கிஸ் கொடுத்துட்டாங்க. கிஸ் ஓப்பனா சொல்றாரு, கத்துறாரு. அதே போல பெண்ணுங்களை லேடிஸ் வந்து கிண்டல் பண்ணி பேசுறது ஜாலியா, அதெல்லாம் அது கிராமங்கள்ல கூட அப்படிதான் பண்ணுவாங்க. நான் உன் பொண்ணை கட்டிக்கிட்டுமா அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி இவர் வந்து ஒரு ஜாலியா எடுத்துட்டு போறாரு அந்த இதை. பட் அதெல்லாம் ஓகே தாங்க. பட் அது சின்சியாரிட்டி. அரோரா கூட காலைல ரேங்கிங்ல பேசிட்டு இருந்தாங்க. அவரு பேசுறது எல்லாமே வந்து ரொம்ப வல்கரா இருக்கு. ஆனா அவர் சிரிச்சுக்கிட்டே பண்ணிடுறாரு. அதனால வந்து எங்களுக்கு அது பெருசா தெரியல. இதே சீரியஸா யாராவது சொன்னாங்கன்னா அது பெரிய இஷ்யூ ஆயிடும் அப்படின்னு அரோரா சொன்னாங்க. அது மாதிரிதான் வியானா கிட்டே அப்படிதான் பண்றாரு. ரம்யா கிட்ட, ரம்யா நீ நானும் ஒரு ஜோடியா நடிக்கலாமா ஒரு படத்துல அப்படிங்கிறாரு. கொஞ்ச நாள் ஆச்சுன்னா பார்வதி கிட்டே சொல்லிட்டு போல் இருக்கு. ஏன்னா பார்வதி மேல போய் சாஞ்சிக்கிறாரு. என்னென்னவோ பண்றாரு என் மனுஷன். ஐயோ பார்வதி பாடு மேல படுத்தா ரொம்ப சுகமா இருக்குது அப்படிங்கிறாரு. யோ நீ எதுக்குதான் வந்த, நிஜமாவே ஒரு வெள்ளந்தியான மனுஷனா இல்ல நிஜமாவே தெரிஞ்சு பண்றாரா அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு சந்தேகத்தை எழுப்புது. அதாவது Watermelon Diwakar அப்படிங்கிறவர் வந்து வில்லனா ஹீரோவா இல்ல காமெடினா? நான் காமெடின்னு ஒத்துக்கவே மாட்டேங்கிறாரு. ஆனா அவர் எல்லாரும் காமெடின்னு தான் சொல்லிட்டு இருக்கோம். அவர் சீரியஸா பண்ணிட்டு இருக்காரு அதை.
ஸோ இதுதான். அதாவது நீங்க ஒண்ணு நினைச்சு பண்றீங்க, ஆனா அது வந்து எங்களுக்கெல்லாம் காமெடியா தான் தெரியுது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ இந்த இடத்துல வந்து வினோதும் இவரும் ஒன்னா சேர்ந்த உடனே ஒருத்தர் கானா பாட்டு, இன்னொருத்தர் வந்து நான் வந்து அரக்கண்டா, நடிப்பு அரக்கண்டா அப்படிங்கிறாரு. இது ஒரு பக்கம் வச்சா, இன்னைக்கு ஒரு இன்டர்வியூல வந்து நம்ம தலைவர் Praveen Gandhi அவர்கள் நடிப்பு அரக்கனை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு, அவர் நடிப்பு அரக்கன் இல்லைங்க அரைக்கன்ங்க அப்படின்றாரு. என்ன அது புதுசா இருக்கு, முழுக்கன், அவர் அரைக்கன் கூட இல்ல, முழுக்கன் அப்படிங்கிறாரு. புதுசா திங்க் பண்றாரு அவர் அப்படின்னு யோசிச்சோம். அதே போல ரொம்ப ஜாலியா கொண்டு போறாங்க எல்லாரும். அவர்கிட்ட ஒரு கதையை சொன்னார் இல்லையா, அவர் கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் பேசிட்டே இருப்பாரு. யாருக்கிட்ட? Praveen Gandhi கிட்ட. யாரு? நம்ம நடிப்பு அரக்கன். அவர் அப்படியாப்பா, Okay sir, okay, good good good, super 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 அப்படின்ட்டு அந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆயிடுவாரு. அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, நான் நின்றுட்டே தான் ஒரு மணி நேரம் ஆனாலும் அந்த கதையை சொல்லிட்டு தான் சார் இருப்பாரு. என்னால நான் ஓரளவுக்கு மேல நான் பேசவே பண்ண முடியாது, நான் அடுத்த வேலையை பார்க்கணும் இல்லையா, அதனால வெரி குட் சார் சூப்பர் அப்படின்ட்டு போயிட்டே இருந்துட்டேன், அவ்வளவுதான். அதுக்கு மேல என்னால அங்க நிக்க முடியாது அப்படின்ட்டு. ஸோ எல்லாருமே வந்து ஒரு கண்டென்ட் கொடுத்து ஒரு மாதிரி கொண்டு போறாங்க. பட் இவர் நடிப்பாரக்கன் திவாகர் என்ன பண்றாருன்னா, அவர்கிட்ட இருந்த சரக்கெல்லாம் தீர்ந்து போச்சு. இருந்தாலும் அங்கங்க ஒரு ஏய் இவன் சாப்பாடு ஒழுங்கா போட மாட்டேன்னா Sabari குற்றச்சாட்டு சொல்றது, அப்புறம் எங்கேயாவது ஒரு பிரச்சனை, ஏய் இது மாதிரி பர்சனல் ஜீன்ஸ் வச்சு பண்றியா அப்படின்னு Sabari போய் சண்டை போடுறது. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு சின்ன சின்ன டேகா இருந்தாலும் என்ன நடக்குது அப்படின்னா, இப்ப திவாகரை வந்து திட்டுறது, இப்ப இன்னைக்கு Kamrudin வந்து திவாகரை திட்டுறாரு பாத்தீங்களா, அது வந்து அவர் கண்டென்ட்டா மாறுது. போடா உருண்டை அப்படிங்கிறாரு. ஸோ அது சொன்ன உடனே மக்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா கோவம் வருது. இது வந்து ஒரு சயின்டிபிக்கல் எவால்விங் மெத்தட். இது அது சைக்காலஜில வந்து ரிவர்ஸ் சைக்காலஜி அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க ஒருத்தனை கோபமா திட்டுறீங்க அப்படின்னா அது அவனுக்கு ஓட்டா மாறுது. அதுதான் நான் சொன்னேன், Kamrudin தப்பு பண்றாரு, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. இப்ப சபரிலாம் முன்னெச்சரிக்கையா ஹேண்டில் பண்றாரு, யார? திவாகரை. ஸோ அந்த மாதிரி ஹேண்டில் பண்ணணும். இவங்கெல்லாம் முட்டாள்தனம் பண்ணி அவரோட ஓட்டை ஏத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நான் அதுக்குதான் சொன்னேன். ஸோ இதெல்லாம் ரொம்ப நம்ம எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இதெல்லாம் பண்ணல அப்படின்னா அவரோட ஓட்டு அதிகமாயிடும். ஸோ திவாகர் வெர்சஸ் வினோத், இதை பத்தி நீங்க உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கமெண்டா போடுங்க. ஏன்னா நிறைய விஷயங்களை அனலைஸ் பண்ணலாம். அவங்களுக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இன்னும் நிறைய டெவலப் ஆகும். சண்டை போடுவாங்க, வேற வேற வீட்டுக்கு மாறினாலும் திரும்ப அவங்க உட்காந்து பேசுவாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஸோ வினோத் வந்து எப்படி ஒரு 6-7 வாரம் தாங்குவாருன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவரோட பாடல்கள் அது இதுன்னு சொல்லி பண்ணுவாங்க. ஏன்னா அவருக்கு முன்னாடி போக வேண்டிய ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ அரோராலாம் ஓட்டிங்ல கம்மியா இருக்காங்க. இவங்க அப்சரா, ஏன் கெமியே போயிடுவாங்க போல, அவங்களுக்கு பெருசா ஓட்டு கிடையாது. கலையரசன், ஏகப்பட்ட பேர் இருக்காங்களே. இவங்களாம் வெளியில போனா 4-5 வாரம் ஆயிடும். இந்த வாரம் எப்படி எலிமினேஷன் கிடையாதுன்னு சொல்றாங்க. ஸோ இந்த எலிமினேஷன் இல்லை அப்படின்னா அதுக்கு அடுத்தடுத்து வேறு சில வேலைகள் நடக்கும். நீங்க தெரியும், அடுத்து ஒரு 4 வாரத்துக்கு டபுள் டபுள் எலிமினேஷன் ஆகிடும். ஒரு 3 வாரம் 6-7 வாரம் ஆயிடும் வினோத்லாம் போறதுக்கு. ஸோ அவர் நாமினேட் ஆனதுக்கு. ஸோ இப்படி பல சம்பவங்கள் இருக்கு, பொறுத்து இருந்து பார்ப்போம். வினோதையும் திவாகரை பிடித்தவர்கள் வந்து இதை லைக் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். Thank you all and bye to everyone. So like பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you all and good night.